இந்த ஐடி கை இப்ப சாப்பாடை பத்தி பேசுறாரு, இதை சாப்பிடுங்க. இப்ப நான் வந்து பேங்கிங் பத்தி பேசுற மாதிரி ஆயிடும். நீங்க ஒரு மாசம் ஒரு பெரிய ஷெஃபை கேட்டீங்கன்னா which is the healthiest கட்னு கேட்டீங்கன்னா சிக்கன் பிரஸ்ட் தான் சொல்லுவாங்க. கொரோனாக்கு அப்புறம் தான் மருத்துவர்கள் மத்தியிலேயே சாப்பாட்டிற்கான மெனக்கெடல் அட்லீஸ்ட் எனக்கு வந்திருக்கு. ஒரு உணவு புஸ்தகத்தை எழுதிய ஒரு ஐடி கம்பெனி எக்ஸிகியூட்டிவ் உணவு புஸ்தகத்தை பிரமாதமா எழுதியிருந்தார் மசாலாவை பத்தி. நான் அந்த புஸ்தகத்தை கோவிட் லாக்டவுன் அப்ப படிச்சேன். அருமையா எழுதியிருந்தார். என்னது அருமையா எழுதியிருந்தார் அந்த புஸ்தகம். சின்ன புஸ்தகம், சின்ன புஸ்தகம். அந்த புஸ்தகம் வந்ததுல இருந்து இந்த ஐடி கை அவரு இப்ப சாப்பாடை பத்தி பேசுறாரு, இதை சாப்பிடுங்க. இப்ப நான் வந்து பேங்கிங் பத்தி பேசுற மாதிரி ஆயிடும். அவர் என்ன சொல்றோம், ஒரு ஒரு மீடியால சொல்றாரு, எல்லாரும் வே புரோட்டீன் சாப்பிடுங்க. அரே வே புரோட்டீன் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதாங்கிற டிஸ்கஷனை ரெண்டு மருத்துவர்கள் பண்ணா கூட ஒத்துப்பேன். அவர் ஐடி பர்சன் சாப்பாடை பத்தி பேசுறாரு, எல்லா சேனலையும் அவர் சாப்பாடை பத்தி கேட்கறாங்க. எனக்கு சாப்பாடை பத்தியான புரிதலுக்கான மெடிக்கல் பேக்ரவுண்ட் என்கிட்ட கிடையாதுன்னு சொல்லி அவர் ஒதுங்கணும். ஆனா அவர் நீங்க நல்லா குஜராத்ல தான் பால் பண்ணையே அதிகமா இருக்கு, நீங்கெல்லாம் குஜராத்திஸே நிறைய வே புரோட்டீன் சாப்பிடணும். எதை வச்சு சொன்னீங்க? புரோட்டீன்னா ஏதோ ஒரு ஹோமோஜீனஸ் ஸ்ட்ரக்சர் கிடையாது, ஒரு ஒத்த உருவம் கொண்ட ஒரு பொருள் கிடையாது. புரதம் இருபது வகைப்படும், அதுக்கு பேர் அமினோ ஆசிட். அதுல தேவையான அத்தியாவசியமான அமினோ ஆசிட், அத்தியாவசியமான புரதம் ஒன்னு ஒன்பதே ஒன்பது தான். அத்தியாவசியம் இல்லாத புரதம், உடம்பால் தானே செய்து கொள்ளக்கூடிய புரதம் பதினொன்னு, உடம்பால் செய்யவே முடியாத புரதம் ஒன்பதே ஒன்பது. ஆனா வே புரோட்டீன்ல என்ன இருக்குன்னா, என்ன புரோட்டீன் இருக்குன்னா கேசினுங்கிற ஒரு புரோட்டீன் எண்பத்தி ரெண்டு சதவீதம் ஒரு பால்ல, அதை எடுத்துருவாங்க. மிச்சம் இருக்கிற தண்ணி எடுத்துருவாங்க, மிச்சம் இருக்கிற கொழுப்பு எடுத்துருவாங்க. அந்த வேங்கிற மிச்ச பதினெட்டு பர்சன்ட் புரோட்டீன்ல லூசின்னு சொல்லப்படுற அமினோ ஆசிட் அதிகமா இருக்கும். லூசினுங்கிற அமினோ ஆசிட் புரோட்டீன், லூசினுங்கிறது புரோட்டீனோட பேரு. இந்த லூசின்ங்கிற புரோட்டீன் ஒரு அனிமல் புரோட்டீன் எல்லாத்துலயுமே அதிகம். இந்த லூசினுங்கிற புரோட்டீன் அதிகமா இருந்ததுன்னா அதே எந்த புரோட்டீன்லாம் லூசினுங்கிற புரோட்டீன் அதிகமா இருக்குமோ அதுல எல்லாமே குளூட்டமின்னு சொல்லப்படுற புரோட்டீனும் அதிகமா இருக்கும். கிட்டத்தட்ட பேசிக் தம் ரூல், லூசின் எவ்வளவு இருக்கோ ஒரு புரதத்துல ஒரு சாப்பாட்டுல அதை விட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு இருக்கும் குளூட்டமின். ஒரு எக்ஸாம்பிள், நூத்தி எழுபது கிராம் சிக்கன்ல the healthiest chicken part is the chicken பிரெஸ்ட்டுங்க. Healthiest, நீங்க ஒரு மாசம் ஒரு பெரிய ஷெஃபை கேட்டீங்கன்னா which is the healthiest கட்னு கேட்டீங்கன்னா சிக்கன் பிரஸ்ட் தான் சொல்லுவாங்க. இப்ப சிக்கன் பிரஸ்ட்ல நாலாயிரம் மில்லிகிராம் லூசின் இருக்குன்னு வைங்க, எட்டாயிரம் மில்லிகிராம் குளூட்டமின் இருக்கும். இது எல்லா மிருக புரோட்டீனுக்கும் பொருந்தும். பால்ல இருந்து நெய்யில இருந்து பட்டர்ல இருந்து மீட் வரைக்கும், ஃபிஷ்ஷு ப்ரானு எல்லாத்துக்கும் பொருந்தும். கிட்டத்தட்ட இந்த ரேஷியோல கிட்டத்தட்ட இருக்கும், எல்லாத்துக்கும் பொருந்தாது, கிட்டத்தட்ட எல்லா அனிமல் புரோட்டீன் பொருந்தும். இப்ப இந்த லூசின் இல்லாம குளூட்டமின் அதிகமா இருந்ததுன்னா அது உடம்புக்கு தேவையான ஒரு முக்கியமான அமிலத்தை உற்பத்தி பண்ணும், காபா. இது வளர்ச்சி பருவத்துல நம்ம மனசு ரொம்ப அலைப்பாயாம திடமான மனசை கொண்ட ஒரு நபரா மாத்தும். லூசின் இல்லாத பட்சத்துல. லூசினுங்கிற ஒரு புரதம் அதிகமா இருந்ததுன்னா ஒரு வயோதிக தன்மையில, ஒரு வயோதிகத்துல இந்த குளூட்டமின் லூசின் இருந்ததுன்னா ஆல்பா கீட்டோ குளூட்டரேட்னு ஒரு தாது பொருளா மாறும். இந்த ஆல்பா கீட்டோ குளூட்டரேட் தான் எபிஜெனெட்டிக்ஸ்னு சொன்னோம் பாருங்க, சூழலினால் மாறும் மரபணுக்கான மிக முக்கியமான தாது பொருள் செல்லுல.
அதாவது நீங்க சொல்லும் போது எனக்கு என்ன எண்ணம் வந்ததுன்னா, மற்றவர்களும் இதை கற்று தேர்ந்து கொள்ள முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. பட் இவ்வளோ டீப்பா அவங்களால நிச்சயமா போக முடியாது.
ஏன் அப்படின்னா மருத்துவர்கள், இப்ப நானே எடுத்துப்போம், நான் ஒரு மருத்துவ கல்லூரியிலேயே உதவி ஆசிரியராகவே இருந்தாலும் நானே சாப்பாடை பத்தி ரொம்ப படிக்க மாட்டேன். சாப்பாடை பத்தி படிக்க மாட்டேன். ஏன்னா சாப்பாடு வந்து நாங்க ஊறுகாய் மாதிரி வச்சிருந்தோம். மருத்துவர்கள் வந்து டயட்டை வந்து ஊறுகாய், மருந்து, என்ன வியாதி, என்ன பிரச்சனை, எப்படி அணுகணும், என்ன வைத்திய முறை, சீட்டு எழுதுவோம்.
டயட்டிக்ஸ்.
எல்லாரும் பண்ணியிருக்கோம், நானும் பண்ணியிருக்கேன். என்ன ஆனா இந்த கோவிட் வந்தது பாருங்க, கோவிட் வந்த உடனே அது வரைக்கும் மூச்சு முட்டை இருக்கும் நமக்கு. பேஷண்ட் படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. போவோம் கல்லூரியில மருத்துவ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எம்பிபிஎஸ் அண்ட் எம்டி ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றதை வச்சு, அவங்க சொல்றதை வச்சு கொஞ்சம் படிப்போம், கேட்போம், செவி வழி செய்தியோட போயிடும். கொரோனாக்கு அப்புறம் தான் மருத்துவர்கள் மத்தியிலேயே சாப்பாட்டிற்கான மெனக்கெடல் அட்லீஸ்ட் எனக்கு வந்திருக்கு. ஏன்னா நியூட்ரிஷனை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு மருத்துவர்களுக்கான நியூட்ரிஷன் வந்து வேதியியல், பயோகெமிஸ்ட்ரின்னு சொல்லுவோம். இது ஃபர்ஸ்ட் இயர் மட்டும்தான் படிப்போம். பிள்ளைங்க, இப்ப என் பையன் படிக்கிறான் பயோகெமிஸ்ட்ரி, அவன் வெறும் பயோகெமிஸ்ட்ரி வந்து பாஸ் ஆனா போதும்னு படிப்பான். ஏன்னா ரொம்ப கடினமா இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் சென்ட் தாமஸ் மவுண்ட் ஏறினா மாதிரி இருக்கும்.
மெடிக்கல் காலேஜில் படிக்கிற பயோகெமிஸ்ட்ரி வந்து மவுண்ட் எவரெஸ்ட் ஏறுற மாதிரி இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் வேர்த்துரும். ஏன்னா அவ்வளவு செய்தி இருக்கும், அவ்வளவு ஈக்குவேஷன் இருக்கும், அவ்வளவு வேதியியல் பரிமாற்றம் இருக்கும். ஸோ அதுல படிச்சு பாஸ் ஆனா போதும் அப்படிங்கிற லெவல்ல படிச்சு பாஸ் ஆயிட்டா அந்த பாடத்துக்கே முழுக்கு போட்டுருவோம். ஆனா சாப்பாடு உடம்புல மாறுறது முழுக்க முழுக்க பயோகெமிஸ்ட்ரி. ஸோ மருத்துவர்கள் பயோகெமிஸ்ட்ரி படிக்கிறாங்க, நியூட்ரிஷனிஸ்ட் சாப்பாடை படிக்கிறாங்க. அதனால இணை பரிமாற்றமே இல்லை. அதனால படிச்சவங்க ஒண்ணு சொல்றாங்கன்னா அவங்களும் படிச்சவங்க தானே, இவர் என்ன சொல்றாருங்கிற செய்திகள் வரும். அது அது உண்மை தானே. இப்ப நான் சொன்னது எப்படி உண்மை தெரியும்? மக்களே போயிட்டா இது இருக்குது, இது சொன்னாரு, நீங்க போய் பாருங்க, அந்த சைட்ல போய் பாருங்க, உண்மை அதுதானான்னு கேளுங்க. அதை உங்களுடைய குடும்ப ஆலோசகர்கிட்ட பரிந்துரைக்காம, கேள்வி கேட்டு நீங்க விளக்கம் பெறாம கை செயல் வடிவத்திற்கு கொண்டு வராது. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.